கோவையில் வேலியே பயிரை மேய்ந்த கதையாக சிவில் வழக்கில் பாதிக்கப்பட்டவரை மாநகர காவல்துறை உதவி ஆணையர் ரகுபதி ராஜா மிரட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுண்டக்காமுத்தூரைச் சேர்ந்த சண்முகம் ஆனந்த் என்பவரிடம் தனது நிலப்பத்திரத்தை கொடுத்து இரண்டு லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். பின்னர் ஆனந்த் சண்முகத்திற்கு தெரியாமல் நிலத்தை வேறொரு நபருக்கு பத்திரம் மாற்றி விற்பனை செய்துள்ளார். இது தொடர்பான வழக்கு கோவை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் குனியாமுத்தூர் காவல் உதவி ஆணையர் ரகுபதி ராஜா மற்றொரு தரப்பினருக்கு ஆதரவாக சண்முகத்தின் இடத்திற்கு சென்று வேலையாட்களை மிரட்டியுள்ளார். இதனையடுத்து சண்முகம் தரப்பினர் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சிசிடிவி காட்சி ஆதாரத்துடன் கோவை மாநகர ஆணையரிடம் புகார் மனு அளித்துள்ளார். விடியா திமுக ஆட்சியில் மக்களின் நண்பன் என கூறிக்கொள்ளும் போலீசாரே கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபட்டு கல்லா கட்டி வருவதற்கு இச்சம்பவமே சாட்சியாக அமைந்துள்ளது.
அவர் வந்து நேராக தோட்டத்திலே வந்து மிரட்டிட்டு போனார். இதுக்கு உண்டான சி சிட்டி கேமரா
அது யாருங்க மிரட்டினது உங்களை?
குனியமுத்தூர் ஏசி அவர் ரகுபதி ராஜா.
ரகுபதி ராஜா. அவர் நேரடியாக உங்களை வந்து மிரட்டிட்டு போனார்.
ஆமாங்க, நாங்கள் இல்லாத போது தோட்டத்தில் இருக்கிறவங்கள வந்து மிரட்டிட்டு போயிருக்காருங்க.
நாங்கள் இல்லாத போது.
நீங்கள் சீ சீக்கிரம் காலி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிருக்காருங்க.